நெல்லையில் செப்டம்பர் 7ஆம் தேதி நடைபெறவுள்ள காங்கிரஸ் கட்சியின் மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி ஆர் மனோகரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். நெல்லையில் உள்ள பெல் மைதானத்தில் செப்டம்பர் 7ஆம் தேதி காங்கிரஸ் சார்பில் மாநாடு நடைபெற உள்ளது. வாக்காளர் பட்டியல் முறைகேடுகள், தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகளை கண்டித்தும் மத்திய அரசை கண்டித்தும் காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறது. இந்நிலையில் தற்பொழுது நடைபெறவுள்ள மாநாட்டில் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் உட்பட தேசிய தலைவர்கள் பலர் பங்கேற்க உள்ளனர். மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி ஆர் மனோகரன் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது நாங்குநேரி தொகுதி பொறுப்பாளர் அழகிய நம்பி மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
வருகிற 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலியில் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடைபெற இருக்கின்றது. மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசு வாக்கு திருட்டில் ஈடுபட்டதை பிரபலப்படுத்தும் விதமாக பல பகுதிகளில் இது போன்ற போராட்டங்கள் நடைபெற்று கொண்டு பல மாநிலங்கள் நடைபெற்று திருநெல்வேலியில் இந்த மாநாடு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாநாடாக அமையும். மக்களிடையே எப்படி இந்த பாரதிய ஜனதா அரசு மக்களை ஏமாற்றி வாக்கு திருட்டில் ஈடுபட்டு ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை இந்த மாநாடு மூலமாக மக்களுக்கு தெளிவுபடுத்த இருக்கிறோம். அதில் அனைத்து தொண்டர்களும் கலந்து கொள்ள வேண்டும். அதுபோல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய முக்கிய தலைவர்கள் இங்கே கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.